இந்த அணுசக்தியை நம்ம சொல்லி காட்டுறதை பார்க்கணும். அதே மாதிரி வந்து மனிதன் இருக்கிறான், மனிதனுடைய மூளையில பலவிதமான செக்ஷன்கள் இருக்கிறது, அதை கண்டுபிடிச்சிருக்கிறாங்க. நம்ம மொட்டையா மூளைன்னு சொல்லிட்டு இருக்கிறோம். மூளையில கோபம் ஏற்படுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல அந்த ப்ரோக்ராம் வேலை செய்யும். ஒரு வேற மாதிரியான அந்த ஃபீலிங் இருக்குல்ல, ஒரு பால் உணர்வை ஏற்படுத்தக்கூடிய உணர்வுகள், அது ஒரு இடத்துல இருக்கு, அதுக்கு தனி செக்ஷன் இருக்கிறது, அந்த இடத்துல அந்த ப்ரோக்ராம் இருக்கிறது. கவலைக்கு ஒரு இடம் இருக்கிறது. இப்படி ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குதுல்ல. இவன் விஞ்ஞானி என்ன கண்டுபிடிச்சு சொல்றான்னு கேட்டா, இந்த மனித மூளையில இந்த பொய் சொல்றீங்கல்ல, பொய் சொல்ற பிளான் பண்ணி உண்மைக்கு மாற்றமா பேசுறோம்ல, அது எங்கனக்குள்ள உண்டாகுதுன்னு யோசிச்சு பார்க்கறான், ஆராய்ச்சி பண்ணி பார்க்கறான். அது வந்து இந்த மூளையுடைய முன் நெற்றி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடம், இந்த இடத்துல உள்ள மூளை இருக்குல்ல, மூளை இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்குல்லங்க, இங்க இருந்து ஆரம்பிச்சு மூளை இங்க வரைக்கும் இருக்கிறது. இப்ப ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்றான்னு கேட்டா, அது வந்து இந்த மூளையுடைய முன் நெற்றி இருக்கு பாத்தீங்களா, அந்த இடம், இந்த இடத்துல உள்ள மூளை இருக்குல்ல, மூளை இங்க இருந்து இங்க வரைக்கும் இருக்குல்லங்க, இங்க இருந்து ஆரம்பிச்சு மூளை இங்க வரைக்கும் இருக்கிறது. இப்ப ஆராய்ச்சி பண்ணி என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த இடத்துல உள்ள ஒரு சின்ன இடத்துலதான் பொய் சொல்ற வேலையெல்லாம் நடக்குது. பொய் சொல்றனால ஒரு மனுஷன் அந்த ப்ரோக்ராம் எங்க நடக்குது, ஒவ்வொரு இடத்துல ஒண்ணு ஒண்ணு பிரிச்சு விட்டுறாங்க. அப்ப இந்த லைட் போடுறோம்னு சொன்னா இந்த லைட்டுக்கு இந்த சுவிட்ச், இந்த லைட்டுக்கு இந்த சுவிட்சுன்னு பிரிச்சு வச்சிருக்கீங்கல்ல, அந்தந்த இடத்துல அந்த கனெக்ஷன் இருக்குது. அதே மாதிரி அல்லாஹ் என்ன பண்ணிருக்கிறான்னு கேட்டா, மூளைங்கிறது ஒரு பெரிய ஒரு பாக்ஸ், மின்சார பெட்டி, சுவிட்சுகள் அடங்கிய பாக்ஸ் வைங்களேன். ஒவ்வொரு இடத்துல ஒரு தனித்தனி கனெக்ஷன் இருக்கு, அதாவது ஆன் பண்ணா தான் அது வேலை செய்யும். அப்ப இந்த இதுக்கு ஆன் பண்றது எங்க இருந்து ஆன் ஆகுதுன்னு கேட்டா, முன் நெற்றியில தான் ஆன் ஆகுது. இந்த இடத்துல உள்ள மூளையில தான் பொய் சொல்லும் போதெல்லாம் அதை கண்டுபிடிக்கிறாங்க. சோதனை கருவிகள் இங்குதான் அந்த அந்த அதிர்வுகளை காட்டும். பொய் சொல்வதை கண்டுபிடிக்கிறான்ல, பொய் சொல்லும் பொழுது இந்த இடத்திலிருந்து வரக்கூடிய கதிர்களுடைய வித்தியாசம் வந்தா இவன் பொய் சொல்றான், அதை கண்டுபிடிக்கிறான். பொய் சொல்லும் போது அங்க உள்ள செக்ஷனை கண்டுபிடிக்கிறாங்க. இப்ப எல்லாத்தையும் ஆராய்ச்சி பண்ணி இந்த பொய்யை கண்டுபிடிக்கிற கருவிலாம் இதை வச்சுதான் வருது. அப்ப மூளையில எந்த இடத்துல அந்த விஷயம் இருக்குன்னு தெரிஞ்சாதான் பொய்யை கண்டுபிடிக்கல. அப்ப பொய் சொல்லும் பொழுது இந்த இடத்துல இருந்து வர்றதுனாலதான் அந்த கருவிகள்லையும் அந்த அந்த இது பதிவாகுது. அப்ப சொல்லி கண்டுபிடிக்கலாம். இப்ப இதை கவனத்தில் வைத்துக் கொண்டு Quran ஐ பாருங்க. முத முத இறங்கின சூரா இக்ரா. முத முத இறங்கின சூறாவுல ஒரு மெசேஜ் எல்லாம் சொல்றான். என்ன மெசேஜ்? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போய் அங்க காபாவுல தொழுவ போறாங்க. தொழுவ போகும்போது தடுக்கிறாங்க. தடுக்கும் போது என்ன செய்யறான்? அல்லாஹ் கடுமையான கோபம் வந்து ஒரு கடும் எச்சரிக்கை பண்றான். ஏன்டா தொழுவுற ஆளை போய் தடுக்கிறீங்க? அல்லாஹ்வுடைய என்னுடைய ஆலயத்துல தொழுவுற ஆளை நீங்க தடுப்பீங்களா? அராய தல்லது என்ன அபதன் இதா சல்லா, தொழுகிற அடியாரை தடுக்கிறான் அவனை பார்த்தீங்களான்னு கேட்டுவிட்டு அல்லாஹ் சொல்றான். கடைசியா முடிக்கிறான் அந்த சூறாவுடைய 15 16வது வசனம். அதுல அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், கல்லால இல்லம் என்தகி, இவன் விலகி கொள்ளாவிட்டால், கல்லா இந்த பள்ளிவாசலுக்கு வர தடுக்கிறானே, இவன் விலகி கொள்ளாவிட்டால் லனஸ்ஃபஅம் பின் நாசியா, அவனுடைய மண்டையுடைய முன்பகுதியை பிடிப்போம். நல்லா கவனிங்க, நாசியான்னு சொன்னா இந்த இடத்துக்கு பேரு. இந்த இடத்தை பிடிக்கிற ஒன்னையும் காண அந்த இடத்துல இந்த இடத்தை பிடிப்போம். இது ஒன்றும் மேட்டர் இல்ல. இந்த இடம் எப்படிப்பட்ட இடம் தெரியுமா? நாசியத்தின் காதிபத்தின், பொய் சொல்லக்கூடிய முன்பகுதி, பொய்யோட அதான் தொடர்புங்கிறான். இந்த இதை பிடிப்போம்னு சொல்லிவிட்டு மனுஷன் பொய் சொல்லுவான்னு யூஸ் பண்ணுவோம். இதுல போய் எவனா பொய்ய சேர்க்குவானா? நீங்க பேசுனா நம்ம பேசுறா தானே செய்வோம். அவன் பொய் சொல்லுவான்னு சொல்லுவோம். அவன் கை பொய் சொல்லுன்னு சொல்லுவீங்களா? கை எப்படி பொய் சொல்லுவான்னு நம்ம கேட்போம். ஒரு மனுஷன் பொய் சொல்றான்னு சொன்னா இவன் கை பொய் சொல்லுதுன்னு சொல்லுவீங்களா? இவன் கால் பொய் சொல்லுன்னு சொல்லுவீங்களா? சொல்ல மாட்டீங்க. வேணா நாக்க சொல்லுவீங்க. மனுஷன் பொய் சொன்னா என்ன சொல்லுவீங்க? இவன் நாக்கு பொய் சொல்லுது. நீங்க தொடர்பு தானே சொல்லுவோம். பொய்ய வந்து மனுஷனோட சம்பந்தப்படுத்துவோம். மனுஷனுடைய உறுப்போட எப்ப சம்பந்தப்படுத்துவோம்? அந்த உறுப்பு அதுல முக்கியமான பங்காற்றினால் சம்பந்தப்படுத்துவோம். மனுஷன் வந்து தவறானதை பாக்குறான்னு வைங்களேன், தவறானதை மனுஷன் பாக்குறான்னு சொல்லுவீங்க. இல்லாட்டி என்ன சொல்லுவீங்க? கண்ணு பாக்குது. நீங்க தவறானதை மனுஷன் பார்த்தான்னு சொல்லுவீங்க. இல்லை என்று சொன்னால் அந்த செயலுக்கு எந்த உறுப்பு முக்கிய பங்காற்றுகிறதோ அந்த உறுப்பை சொல்லி என்ன செய்வோம்? பயன்படுத்துவோம். காது கேட்கிற விஷயத்தை பேசினா என்ன செய்வோம்? இவன் கெட்டதெல்லாம் கேட்கிறாமோ, இவன் காது கெட்டதெல்லாம் கேட்குதுமோ, அப்படித்தானே சம்மந்தப்படுத்துவோம். அப்ப அல்லாஹ் வந்து சம்மந்தப்படுத்துறான். நம்ம பொய்க்கு நாக்கை தான் பயன்படுத்துவோம். நாக்குங்கிறது அதுக்கு முக்கிய காரணம் கிடையாது. அதுல மெய்யும் வருது, அதுல நல்லதும் வருது. நாக்க சொல்றது ரொம்ப தப்பு. என்ன கேட்டா நாக்கு பொய் சொல்றதுங்கிறது அது பொய் மட்டும் சொல்வதற்கு யூஸ் ஆனதான் நாக்க சொல்லணும். பொய்க்குன்னே ஒரு இடம் இருக்கு பாருங்க. அந்த பாயிண்ட பிடிச்சி யாரும் சொல்ல முடியும்? படைச்சவன் தானே சொல்ல முடியும். அவன் சொல்றான் நாசியத்தின் காதிபத்தின், அதான் பொய் சொல்லக்கூடிய முன்பகுதி, மண்டையோட்டின் முன்பகுதி இருக்குது, அந்த இடத்தை நான் பிடிப்பேன், அங்க இருந்து அந்த பொய்யெல்லாம் சொல்லிட்டு இருக்கிறான். அது எப்படிப்பட்டது? நாசியத்தின் காதிபத்தின் ஹாத்தியா. தவறும் அங்கிருந்து ஏற்படும். தவறான தகவல் தருவதும் பொய்கள் ஏற்படுவதும் இந்த இடத்துல தான் செக்ஷன் பண்ணி அது படமெல்லாம் நெட்ல போய் பார்த்தீங்கன்னா படமே பார்க்கலாம் என்னென்ன எதுல ஏற்படுதுன்னு. அதெல்லாம் வந்து வீடியோ கிளிப்பிங் போட்டு காட்டினா ரொம்ப சுவராசியமா புரியுறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆனா அதுக்கு உரிய செட்டப் இப்ப கிடையாது. அதனால இது விளங்கிற வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, மனிதனுடைய மூளையில் நிறைய விஷயங்கள் நடக்கிறது. அதுல பொய்யும் தவறும் எந்த இடத்தில் ஏற்படுகிறது என்று சொன்னால் மூளையுடைய முன்பகுதியில், மண்டையோட்டுடைய முன்பகுதியில் ஒட்டிக்கிட்டு இருக்கும் இந்த இடத்துல நெத்திலாம் சஜிதாவுல வைக்கிறீங்களே, அந்த இடத்துக்கு நேர உள்ள மண்டை ஓட்டுல தான் என்ன இருக்குது? மூளையில தான் பொய்யும் தவறும் ஏற்படுகிறது. அப்ப அல்லாஹ் என்ன செய்யறான்? நெத்தியோட முன்னெத்தியோட பொய்யையும் தவறையும் சேர்த்து அதை பிடிப்பேன். நீ எல்லாம் செய்யறதுக்கு நீ கையா, உன் கையா காரணம், இங்கேருந்து வர ஆர்டர் தானே உனக்கு காரணம், இங்கேருந்து வர்ற உத்தரவு வச்சு தானே நீ அவ்வளவு பொய்யும் சொல்ற. அதையே மெயின் எடுத்து பிடிப்போம், மெயின் தான் ஆஃப் பண்ணனு. அங்கங்க சாக்கடிக்கணும்னு சொன்னா அதை போய் இப்படி ஆஃப் பண்ணா சரியா வருமா? மெயின் ஆஃப் பண்ணிடுவாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்? மெயின் இருந்து கரெக்டா கண்டுபிடிச்சு மெயின் ஆஃப் பண்ணி இப்படி ஒழுங்கா இருந்துக்க அப்படின்னு சொல்லி காட்டுறான். இது வந்து இது எப்படி இது மனுஷன் சொல்ல முடியும்? இது ஏன் பொய்யோட கொண்டு போய் இதை ஏன் சேர்க்கணும்? இப்படி நம்ம ஆச்சரியப்பட்டு போற காட்சியை பார்க்கிறோம்.